சொல்வதற்கு இந்த உலகத்துல எந்த நாளும் இருக்க மாட்டாங்க. எதிரிகள் மிகப்பெரிய கூட்டம் வந்து நிக்கிறான், நாங்க எப்படி உங்களை எதிர்கொள்றது, எப்படி நாங்க போரிடுவது அப்படின்னு அல்லாஹ் இடத்துல துவா செய்யறாங்க. ஏழு பேர் செய்தாட்டாங்களே அப்படின்னு சொல்றாங்க. அப்போ நபி ஸல்லல்லாஹு அலைஹி அவர்கள் என்ன செய்றாங்க, தன்னுடைய கையில வந்து மண்ணை அள்ளி எதிரிகள் பக்கம் வீசி எறிகிறாங்க. பாருங்க, அல்லாஹ் தஆலா அந்த மண்ணை அள்ளி வீசின பிறகுதான் இப்ப போற வழியில இன்னொரு இடம் இருக்குது. மலக்குகள் மூவாயிரம் மலக்குகள் அல்லாஹ் தஆலா முதல் வானத்துல இருந்து கீழே இறக்கி வைத்து அவர்கள் மிகப்பெரிய சூழ் ஆயுதங்களையும் ஆயுதங்களையும் கொண்டு வந்து அவங்க சஹாபாக்களுக்கு மலக்குகள் கண்ணுக்கு தெரிய மாட்டாங்க. அவங்க பாருங்க எதிரிகளை எதிர்கொள்றாங்க. சஹாபாக்கள் சும்மா கையத்தான் அப்படி ஓங்குறாங்க. ஆனா ஓங்கும் போது அவங்களுடைய தலைகளை விழுந்துருது. ஒரு சஹாபி சொல்றாரு, யா ரசூலுல்லாஹ், இந்த போர்க்களத்துல நாங்க என்ன ஒண்ணுமே செய்யல, நாங்க ஓங்க தான் செய்யறோம், ஆனா அவருடைய தலை கீழே விழுந்துருச்சு, கை கீழே விழுந்துருச்சு, அவர் சைதாயி அவர் கீழே விழுந்து கீழே விழுந்துட்டாரு, இறந்து போயிட்டாரு அப்படின்னு சஹாபாக்கள் நபி இடத்துல சொல்றாங்க. நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அல்லாஹ் தஆலா ஜிப்ரீல் அலைஹிஸ்ஸலாம் மூலமா சொல்லி காட்டுறான், நான் உங்களுக்கு இந்த வலக்கத நஸரக்குமுல்லாஹு பிபத்ரின் வஅன்தும் அதில்லா, இந்த போர்க்களத்துல என்னுடைய உதவி உங்களுக்கு அவ்வளவு இருந்துச்சு, நான் உங்களுக்கு உதவி செய்தேன், அதனால ஒரு சிறிய ஒரு கூட்டமா இருந்த நீங்க இவ்வளவு பெரிய கூட்டத்தை வெற்றி அடைஞ்சீங்கன்னு சொல்லி அல்லாஹ் தஆலா என்ன செய்யறான், குர்ஆன் சொல்றான். பாருங்க, அந்த இடத்துல எழுபது பேர்களை எழுபது பேர்களை சிறை கைதியாக பிடிச்சாங்க. எழுபது பேர் சேர் சிறை கைதியாக எதிரிகளை பிடிச்சாங்க. எழுபது பேர் எழுபது பேர் கொல்லப்பட்டார்கள். பதினான்கு சஹாபாக்கள் இறந்து போனாங்க. இந்த முதல்ல எத்தனை பேருங்க? பதினான்கு சஹாபாக்கள் மௌத்தாகி போயிட்டாங்க. இவங்களுடைய பேர்கள் பூராவும் அந்த கல்லுல யாரெல்லாம் ஷஹீதானாங்க அவங்க பூரா பேர்லாம் அந்த கல்லுல பதிவு செய்யப்பட்டிருக்கு. அங்கேயே போவோம், என்னென்ன சஹாபி இறந்து ஷஹீதாக்கப்பட்டாங்க அப்படின்னு சொல்லி. பாருங்க, இந்த இடம் தான், இந்த இடத்தை இது.